அண்ணன் ஆச்சேன்னு பாக்குறேன், இல்லன்னு வச்சுக்கோ வாடா போடான்னு சொல்லிடுவேன். அண்ணே எனக்கு பயமா இருக்குண்ணே. பேசாம நான் என் புருஷன் கூட அடியும் மிதியும் வாங்கிட்டு அங்கே இருந்திருக்கலாம் போல. அந்த மனுஷன் கூட திட்டுவாரு, கோவப்படுவாரு, இந்த அளவுக்குலாம் என்ன பண்ண வைக்க மாட்டாரு. நீ ரொம்ப பண்ற அண்ணே, உன்னை நம்பி வந்ததுக்கு எனக்கு பயமா இருக்கு. அதுவும் நேரம் ஆக ஆக இன்னும் பயமா இருக்கு. பேசாம அப்படியே கிளம்பி ஓடிடவா? நீ ஏதாச்சும் பேசி தனியா சமாளிச்சுக்கிறியா?
இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இங்க பாரு, நீ சொன்ன எல்லா ஐட்டத்தையும் ஆர்டர் பண்ணி வச்சிருக்கேன். மாவல ஒழுங்கா நடிச்சு கொடுத்துட்டு போயிரு.
ஐயோ அண்ணே, நான் உன் தங்கச்சி, கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா? தங்கச்சி யாராச்சும் எப்படி நடிக்க வைப்பாங்களா?
வேற யாரையாச்சும் நடிக்க வச்சேன்னு வச்சுக்கேன், உண்மை தெரிய வந்ததுக்கு அப்புறம் ரேஷ்மா என்னை எதை கொண்டு அடிப்பான்னு எனக்கே தெரியாது. அந்த இடத்துல நீ தான் இருந்தா அப்படின்னா ரேஷ்மா ரொம்ப கோவப்பட மாட்டான். அதான் வேற வழி இல்லம்மா. பிளீஸ், என் ஆசை தங்கச்சி, என் செல்ல தங்கச்சில.
இப்படி சொல்லி சொல்லிதான் என்ன நல்லா ஏமாத்துற. போன சரி, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். இவ்ளோ பண்ணி மந்த மேல இருக்க கொண்டைய மறந்த மாதிரி ஒருவேளை அண்ணி வரலனா என்ன பண்ணுவ?
சேச்சா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்ல. என் ரேஷ்மா, ஐ மீன் ரேஷ்மாவை பத்தி எனக்கு தெரியும், கண்டிப்பா வருவா. என்ன காரணம்னு தெரியல, வர கொஞ்சம் லேட் ஆகுது, பட் ஆனா கண்டிப்பா வருவா.
ஒருவேளை வரலனா?
வாய்ப்பே இல்ல, கண்டிப்பா வருவா. இங்க பாரு, நீ பயந்து காட்டி கொடுக்காம இருந்தா சரிதான்.
வெயிட்டர், ராமு நீங்க யாராச்சும் டேபிள் புக் பண்ணிருக்காங்களா?
அண்ணே, அண்ணி வயசு தானே?
ஐயோ அவளேதான். என்ன ஒரு சின்ன வருத்தம், சாரி கட்டிட்டு வருவான்னு நினைச்சேன், சுடிதார்ல வந்திருக்கா. சரி ஓகே, இந்த லைட் செட்டிங்ல பார்க்கும்போது இதுவும் ஒரு தினசா அழகா தான் இருக்கா.
யோ லூஸ் அண்ணே.
என்னடி மரியாதைலாம் குறையுது?
பின்ன நானும் இங்க அவ எதை தூக்கி அடிப்பான்னு தெரியலன்னு பயத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு சாரி கட்டுறது பிரச்சனையா? மண்டை உடைச்சிருவோம் பாத்துக்கோ.
இங்கதான் வரா. எழுதி கொடுத்த டைலாக்ல ஞாபகம் இருக்குல்ல, கரெக்டா பேசிருமா. என் வாழ்க்கை அவ வாயில இருந்தே வரணும். பிளீஸ். நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படின்னு. ஓகேவா? அந்த அளவுக்கு கரெக்டா பேசிருமா என் செல்ல தங்கச்சில.
பேசுறேன், பேசி தொலைறேன். உனக்கு தங்கச்சியா பிறந்த கோவத்துக்கு இன்னும் நான் என்னெல்லாம் அனுபவிக்கணும்னு தெரியல. ஒருவேளை நான் தானே கண்டுபிடிச்சிட்டா?
அந்த அளவுக்கு நம்ம ஆளுக்கு அறிவில்ல. நம்ம ஆளு பயங்கர கோவத்துலதான் வந்துகிட்டு இருக்காங்க. சோ நீ ஆராய்ச்சி எல்லாம் பண்ண மாட்டான். பின்னாடி ஏதோ பொண்ணு உட்காந்துகிட்டு இருக்கான்னு தெரியும். கன்ஃபார்ம் பண்ணிடுவா. நீ அதெல்லாம் கவலைப்படாத. நான் சொல்லி கொடுத்த டைலாக்க மட்டும் கரெக்டா பேசு.
சரி ஏதோ சொல்ற, அண்ணி சேர கீரை தூக்கி கோவத்துல அடிச்சிடாம.
அதெல்லாம் எதுவும் இல்ல, பேசு.
என்ன பேச, எனக்கு மறந்துட்டு.
அடி பாவி, பின்னாடிதான் நிக்கிறா, ஏதாச்சும் பேசி தொலடி.
அண்ணா பயமா இருக்குண்ணே.
நான் எப்படி பயத்தை உள்ள வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பேசுறேன், அதே மாதிரி நீ சிரிச்சுக்கிட்டே பேசு. மவளை சொதப்புன கண்ணை நோண்டிடுவோம் பாத்துக்கோ.
ஐயோ
சரி நானே ஆரம்பிக்கிறேன். செல்லக்குட்டி, சாப்பிடுமா, சாப்பிடு. சாப்பிடு, என்ன வேணுமோ சாப்பிடுமா செல்லம். உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, மாமா நான் வாங்கி தரேன்.
மவனே, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா உன்னோட எதிர தான் நின்னுகிட்டு இருக்கேன், கண்டுக்காத மாதிரி சீனா போடுற. நான் கூட ஏதோ சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றேன்னு பார்த்தா உண்மையாவே ஒரு பொண்ணை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நீ நல்லாவே இருக்க மாட்டேடா.
உண்மையா ஏமாத்திட்டான்.
செல்லம், உன் கண்ணத்தை பார்த்தா ஐயோ அந்த இமயமலையே தோத்துரும்.
ஐயோ அட போங்க, என்னங்க நீங்க இப்படிலாம் சொல்றீங்க?
ஆமாமா, ஐஸ் கட்டிய தூக்கி வச்ச மாதிரி கண்ணும் ரெண்டும் அப்படியே பளபளன்னு இருக்கு.
மவனே, உனக்கு இருக்கு இருடி.
அட நீங்க வேற போங்க. நீங்க மட்டும் என்ன ஆணழகனுக்கே டஃப் கொடுக்கற மாதிரி அவ்வளவு அம்சமெல்லாம் இருக்கீங்க.
அப்படியே சொல்ற?
மூஞ்ச பாரு, இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி இருந்துகிட்டு ஆண் அழகனா. மவள, உனக்கு இருக்கு இருடி.
ஆயிஷா, என் தங்கமே, ஆயிஷு.
ஐயோ ஏங்க, நான் தான் சொல்றேன்ல, எனக்கு செல்ல பேர்லாம் வச்சு கூப்பிடாதீங்கன்னு. எனக்கு ஒரு மாதிரி வெக்க வெக்கமா வருது.
ஐயோ செல்லம், நீ வெக்கப்படாத. நீ வெக்கப்பட்டா என் மனசு தாங்க மாட்டேங்குது. உன்னை அப்படியே பாத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
இருக்கும்டா இருக்கும், உனக்கு எப்படி இல்லாம இருக்கும்?
பத்தாது.
அண்ணே பயமா இருக்கண்ணே.
அதான் நான் இருக்கேன்ல, பாத்துக்கிறேன்.
நீ இருப்படா, நான் இருக்கணுமே. போங்க நீங்க. உங்க மேல எனக்கு சுத்தமா நம்பிக்கையே இல்ல. ஆமா, உங்களை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நான் சும்மா தான் உங்க கூட வந்தேனே. ஆமா, நீங்க என்கிட்ட பேசவே பேசாதீங்க. நான் உங்க மேல கோவமா இருக்கேன். அதுவும் ரொம்ப ரொம்ப கோவமா இருக்கேன்.
என்ன செல்லம் இப்படி சொல்ற? என் மனசு ரொம்ப வலிக்குது. இப்படிலாம் சொல்லாத செல்லம். இப்படிலாம் சொன்னா நான் செத்தே போயிருவேன். நீ இல்லனா நான் இல்ல செல்லம்.
அட பாவி, என்கிட்ட சொன்ன சேம் டைலாக், அங்கேயும் அதே சேம் டைலாக் தான். டைலாக் ஆச்சும் மாத்துறானா பாரு. உன்ன பேசு பேசு, இன்னும் எவ்வளவு பேசுறியோ பேசு, உனக்கு இருக்கு இரு.
என் செல்லல, என் மேல என்ன கோவம் உனக்கு?
பின்ன என்ன, இப்போ என்ன உருகி உருகி லவ் பண்றேன்னு சொல்றீங்க? ஆனா 20 நாளைக்கு முன்னாடி வேற ஒரு பொண்ணை என்கேஜ்மெண்ட் பண்ணி கல்யாணம் பண்றதா முடிவு பண்ணதா கேள்விப்பட்டேன். எனக்கு எல்லாமே தெரியும் உங்களை பத்தி. ஆமா, என்கிட்ட அது என்ன ஏதுன்னு எதுவுமே சொல்லவே இல்ல. அப்படியே மறைக்கிறீங்க பாத்தீங்களா? உங்களுக்கு என்னை விட அவங்களதான் ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன சும்மா டைம் பாஸ்க்காண்டி தானே லவ் பண்றேன்னு சொல்றீங்க?
ஐயோ ஆயிஷா, நீ என் உயிர். அவ கிடக்கா, அவளாம் ஒரு ஆளா? இங்க பாரு ஆயிஷா, அவ சும்மா, நான் லவ்லாம் பண்ணல. அவள வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டா. இங்க பாரு, உண்மையாவே சொல்றேன், நீதான் எனக்கு வேணும், நீதான் எனக்கு எல்லாமே. ஆயிஷா, நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது.
உண்மையாவா?
அடச்சி, சிவ அதுக்கு மேல இருப்பா போல. அவன் தான் பைத்தியக்கார மாதிரி பேசுறானா, இவ்வளவு உண்மையா வாங்கிட்டு இருக்கா.
சத்தியமா நான் லவ் பண்ண, சிச்சி முன்னாடி லவ் பண்றேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த எக்ஸ் ரேஷ்மா மேல சத்தியமா.
ராம், எப்படி எப்படி நான் உங்களுக்கு எக்ஸா? என்ன பார்த்தா உங்களுக்கு எக்ஸ் மாதிரி தெரியுதா? அப்ப எல்லாமே முடிஞ்சிட்டு காலையில மாமான்னு கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. என்ன நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்களா? சொல்லுங்க ராம். இப்படி மாறுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எவ்வளவு ஆசையா வந்தேன் தெரியுமா, நீங்க கண்டிப்பா எனக்கு தான் ப்ரொபோஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ஆனா சத்தியமா நினைக்கல வேற ஒருத்தி இப்படி உட்கார வச்சு அவ கூட பேசுவீங்கன்னு சொல்லி. உங்களை நம்பினதுக்கு நானே எங்கேயாச்சும் முட்டிக்கிட்டு செத்துடலாம்.
போயா.
யார் இவ இவ்ளோ இன்டீசென்ட்டா பேசுறா?
ஏய் மவள, உன்னை கொன்னுருவான் பாத்துக்கோ. என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? இங்க பாரு, நீ வேணா 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அவரை நான் ரொம்ப நாளாவே லவ் பண்றேன். நான் என்ன, நாங்க 2 பேருமே லவ் பண்றோம். மரியாதை கெட்டுரும். ஒழுங்கு மரியாதை எந்தி போடி. வெக்கங்கட்டவளே, ஒருத்தன் கொஞ்சம் அழகா இருந்துடக்கூடாதே, உடனே வந்துருவாளுங்க இவளுங்க. ராம், அவளை போ சொல்லுங்க.
அது அவ பாவம்ல.
அப்ப நான் பாவம் இல்லையா? என் வெக்கங்கட்டவளே, அவர்தான் இது லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காருன்னா நீ உட்காந்துகிட்டு இருக்க? இங்க பாரு, எனக்கும் அவருக்கும் கல்யாணமே நிச்சயமாயிட்டு. மரியாதை ஏந்தி போடி.
ராம்,
நீ இரு ஆயிஷா, நான் பேசிக்கிறேன். நீ தானே ரேஷ்மா நான் வேண்டான்னு சொன்னேன். ஒரு மாசமா உன்னோட கேபினுக்கு முன்னாடி பைத்தியக்கார மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நீ என்ன வேண்டாம் வேண்டான்னு சொல்லி பேசவே இல்லை என்கிட்ட. இவ்வளவு எல்லாம் பின்னாடியே வந்து கெஞ்சிருப்பேன், கொஞ்சமாச்சும் மதிச்சியா நீ? நான் வேண்டான்னு நினைச்சதுனாலதானே என்கிட்ட பேசாம என்ன அவாய்ட் பண்ண நீ. இப்ப சொல்லு, அதுக்கு என்ன அர்த்தமா?
அது வேற இது வேற. நான் பேசலன்னா அதுக்குன்னு வேற ஒருத்தி கூட பேசுவீங்களா? கொன்னுருவேன் உங்களை. இங்க பாருங்க, இப்போ எப்பெல்லாம் எனக்கு தெரியாது. எப்போ எப்பனாலும் நான் உங்களுக்கு தான், நீ எங்களுக்கு தான். நீ எனக்கு மட்டும்தான், எங்களுக்கெல்லாம் இல்ல. இவளை போ சொல்லு, போ சொல்லு ராம். இங்க பாருடி, அவர் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ரிங் எல்லாம் போட்டு ப்ரொபோஸ் எல்லாம் பண்ணிட்டாரு. நீ மரியாதையா போயிருங்க இருந்து.
எனக்கும் தான் ப்ரப்போஸ் பண்ணிருக்காரு. என்னடா
ப்ரொபோஸே பண்ணிட்டீங்களா ராம்? 2 பேரும் உண்மையா தானே லவ் பண்றோம்னு சொன்னீங்க, எப்ப விட மாட்டேன்னு சொன்னீங்க, இப்ப என்ன நீங்க?
ஆமா சொன்ன, நீ தான் வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டியே, அப்புறம் என்ன பண்றது? ஒரு குடும்பத்துல ஒரு லவ்வுக்கு அப்பா அம்மா எதிரியா இருக்கலாம், ஏன் அண்ணன் தம்பி என்னென்னமோ கூட அகைன்ஸ்டா வரலாம். லவ் பண்ற பொண்ணே பிடிக்கலன்னு சொல்லும் போது வேற என்ன பண்றதா? அதான் லவ் பண்ண பொண்ணு பிடிக்கலன்னே அந்த இடத்துக்கு வேற ஒரு பொண்ணை அப்பாயிண்ட் பண்ணிட்டேன்.
அவ்வளவுதானே நம்ம லவ்?
இங்க பாரு ரேஷ்மா, நீ தான் என்ன வேண்டான்னு சொன்ன. இப்ப கூட என் மனசுல நீ தான் இருக்க. நீ தான் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்ட, நான் என்ன பண்றது? எங்க அம்மா வேற கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்றாங்க, இவங்களும் என்ன பிடிச்சிருக்குன்றாங்க, எனக்கும் ஓகே தான். சரி, நாங்க ரெண்டு பேரும் பேசி பழகலானே வந்தோம். வந்த இடத்துல இப்படி டிஸ்டர்ப் பண்ற. அப்ப கூட நான் சொன்னேன்ல அடி உன்னை, மாமானை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி, நீதான் பெரிய இவளாட்டம் என்னால அப்படி கூப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு போன.
இங்க பாருங்க, இப்ப கூப்பிடுறேன். ஏய் எந்திரி, என் புருஷன் பக்கத்துல உட்கார நீ யாரி? அவர் என் புருஷன், மரியாதை எந்திரி.
நானும் எந்திரிக்க மாட்டேன். எங்க அண்ணன் சொல்ற வரைக்கும் நான் எந்திரிக்க மாட்டேன்.
அண்ணனா? தேனே நீயா?
நானே தான். நீ தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. செவனேன்னு வீட்டுல இருந்தவளை புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டு இங்க உட்காந்து நான் சொல்லி கொடுக்கறதெல்லாம் பேச உனக்கு என்ன வேணுமோ வாங்கி தரேன்னு சொன்னான். எனக்கு வேற வழி தெரியல. நீ தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. நீங்க எவ்வளவு கோவப்பட்டீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க புருஷனை எக்காரணத்து கொண்டோ யாரும் பறிச்சுக்க மாட்டாங்க. உங்க புருஷன் பக்கத்துல யாரும் உட்கார மாட்டாங்க. நீங்களே உட்காந்துக்கோங்க, சரியா? நான் கிளம்புறேன்.
ராம் ஏமாத்துறீங்களா? சிப்போங்க ராம், சரியான ஃப்ராடு. எல்லா ஃப்ராடு தனமும் தெரியுது. உன்னை கொன்னுருவேன்.
போயா.
ஏ ஒரு நிமிஷம் இருடி.
நல்ல வேளை எங்க அதை சுத்திக்கு அடிச்சிருவாங்களோன்னு பயத்திலே இருந்தேன். ஏதோ ஓரளவுக்கு அவங்க வாயில இருந்து உண்மை வந்துட்டுல. தயவு செஞ்சு போயிட்டு இப்படியாச்சும் பேசி கரெக்ட் பண்ணிடு. இதுக்கு மேல ஏன் உதவியை நீ கேட்காத. ப்ளீஸ் போ, உன் வேலையை நீயே பாரு.
தேங்க்யூடி என் செல்ல தங்கச்சி. சரி இங்கே இரு, சாப்பிட்டுக்கிட்டு இரு. நான் போயிட்டு அவளை கூட்டிட்டு வரேன்.
சொதப்பிட்டனோ?
அப்படிலாம் எதுவுமே இல்ல, வெயிட் பண்ணு வரேன். ஷாலினி எவ்வளவு நேரம்டி? கடையே க்ளோஸ் பண்ணிருவாங்க போல. இன்னும் மாதிரி ட்ரெஸ் மாத்திக்கிட்டு இருக்க. போயிட்டு சீக்கிரம் வருவோண்டி. இந்த தங்க ரேட்டு வர நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ரேட் ஏறிக்கிட்டு இருக்கு.
இரு இரு வரேன். சாரி கட்டிக்கிட்டு இருக்கேன்.
சாரியா? புதுசா என்ன சாரிலாம்? நான் வேணா வரவா ஹெல்ப்புக்கு?
ஆ வரலாமே, தப்பில்ல. சீக்கிரம் வேணா வரீங்களா?
உண்மையாவடி?
ஆ ஆமா ஆமா, அத்தையும் பக்கத்துல தான் இருக்காங்க. அத்தை தான் ஹெல்ப் பண்றாங்க. அத்தைக்கு ஹெல்ப் பண்ணா நீங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுங்க, பிரச்சனை இல்ல.
திமிருடி உனக்கு, வேற ஒண்ணும் இல்ல. சிரிடி சிரி, இன்னும் நல்லா சிரி மவல. நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன். என்கிட்ட பேசாத போடி.
அப்படியா? உண்மையா பேச மாட்டியா?
ஆ ஆமா பேச மாட்டேன்டி, போடி.
ஆதி, ஆதி என்ன அப்படி பார்த்துட்டு இருக்க? இந்த பூ வச்சிரு எனக்கு.
வச்சுட்டா போச்சு.
யாரோ பேசவே மாட்டேன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த ஹெல்ப்லாம் பண்ணுவாங்களா? பேசலனா மட்டும். கோவமா இருக்கேன்னு கேள்விப்பட்ட மாதிரி இருந்துச்சு. எவ்வளோ கோபம் சாருக்கு? ரொம்ப கோபமா என் மேல. கோவம் போச்சா இல்ல கோவம் இன்னும் அப்படியே தான் இருக்கா? ஆதி!
பூ வச்சு விடவா?
ஆ வைக்கலாம் வைக்கலாம். சரி, யாரோ ஒருத்தர் கோவமா இருக்கிறதா சொன்னாரு. இதுதான் நீங்க கோவப்படுற லட்சணமா? உங்க ஊர்லலாம் இப்படிதான் கோவப்படுவாங்களா சார்? உங்க கோவம் ரொம்ப புதுசா இருக்கே. அவ்வளோ கோவமா என் மேல உங்களுக்கு?
ஆமா கோவம் தான், இப்படிதான் கோவப்படுவேன். ஏன் இந்த கோவம் பிடிக்கலையா என்ன உனக்கு? செம்மையா இருக்குடி.
சி ஆதி.
வெக்கலப்படுவியாடி?
ஆதி என்ன?
அது சரி.
ஓய் என்ன சைட் அடிக்கிறியா? வெக்கமா இல்ல உனக்கு? சைட் அடிக்கிற அதுவும் கோவமா இருக்குன்னு சொல்லிட்டு. கையெடு, போ பின்னாடி போ. அடி வாங்குவ சொல்லிட்டேன். இங்க பாரு, ஜஸ்ட் இந்த பூவை எடுத்து தலையில வச்சு விடதான் கூப்பிட்டேன், மத்தபடி வேற எதுவும் இல்ல. புரிஞ்சுச்சா?
ஆ புரிஞ்சுதே, ரொம்ப நல்லா புரிஞ்சுச்சு. ரொம்ப ரொம்பவே நல்லா புரிஞ்சுச்சு. ஆரம்பிப்போமா? எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? நீ வேணா ஒரு இன்ட்டு கொடு, நான் ஆரம்பிக்கிறேன்.
சி போடா.
செம்மையா இருக்கடி உண்மையாவே. ரொம்ப நாள் சுடிதார்ல பார்த்துட்டு திடீர்னு சாரியில பார்க்கவும் அப்படி இருக்க.
ஆதி போ, சைட் அடிக்கிறியா நீ? ஆ, அறிவில்ல உனக்கு.
ஹலோ ஹலோ, என் பொண்டாட்டி நான் சைட் அடிக்கிறேன், எவன் கேட்பான்? ம்? அதுவும் கட்டின பொண்டாட்டி சைட் அடிக்கிறது அதெல்லாம் ஒரு சுகம். கல்யாணம் பண்ணவனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப கூட ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு நினைச்சேன். இப்ப தோணுது ஏன்டா கல்யாணம் பண்ணாம லைஃப வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு. ஆரம்பிப்போமா?
ஹலோ, பூ வைக்க தான் கூப்பிட்டேன், வேற எதுக்கும் இல்ல.
நானும் பூ வைக்க தான் வந்திருக்கேன், வேற எதுக்கும் இல்லையே. நீ என்ன தப்பாலாம் நினைச்சுக்காத, சரியா? நான் பேசிக்கலா ரொம்ப நல்ல பையன். ம், பூ வச்சு விடவா?
ம், பூ வச்சாச்சுல, இதுக்கு மேல என்ன? போ.
உன்னோட லவர்ஸ் டே கிஃப்ட் என்ன வேணும்னு கேட்டு வாங்கிக்கிட்டேன். ஸோ எனக்கு என்ன வேணும்னு நானும் கேட்டு வாங்கிக்கணும்ல. ம், நீ எப்படி உன்னோட லவ்வர்ஸ் டே கிஃப்ட்ல ரொம்ப தெளிவா இருக்கியோ, நானும் அதே மாதிரி தான் என்னோட லவ்வர்ஸ் டே கிஃப்ட்லயும் ரொம்ப தெளிவா இருக்கம்மா. எனக்கும் கிஃப்ட் வேணும். கண்டிப்பா எனக்கு கிஃப்ட் வேணும்மா. என்னால கிஃப்ட் இல்லாமலாம் இருக்க முடியாது.
ஆ, திடீர்னு வந்து கேட்டா நான் எங்க போறதா? நான் மார்னிங் கேட்டல உனக்கு என்ன வேணும்னு, நீ தான் எதுவும் வேண்டாம் வேண்டான்னு, அதான் நான் எதுவுமே வாங்கிட்டு வரல. நீ புதுசாலாம் எதுவும் ஐடியா பண்ணாத, என் கிட்டலாம் இதெல்லாம் நடக்காது. நானும் எதுவும் தரமாட்டேன். நீ போ, தள்ளி போ, போ.
அது எப்படி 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 மேடத்துக்கு என்னென்னலாம் வேணுமோ மேடம் கேட்டு வாங்கிப்பீங்க. எங்களுக்கு தேவையானதை மட்டும் மேடம் தர மாட்டீங்க. நாங்கெல்லாம் எடுத்துக்கிறேன்னு நினைச்சாலும் விட மாட்டீங்க, அப்படிதானே? ம், இங்க பாரு, கொஞ்ச நேரத்துக்கு எதுவும் பேசாத, நானே என்னோட கிஃப்ட் எடுத்துக்கிறேன். ம்,
ஆதி,
பேசாத,
ஆதி, அத்தை வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உன்னை பார்த்துட்டு உடனே வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். போகணும் ஆதி.
அமைதியாயிரு. இப்போ போ. என்ன? ம், இங்க பாரு, எனக்கு என்ன தேவையோ நான் எடுத்துக்கிட்டேன், அவ்வளவுதான், சரியா? ம், இதுல பாக்குறதுக்குலாம் எதுவும் இல்லை மேடம். கேட்டேன் கிடைக்கல, அதான் எடுத்துக்கிட்டேன். நீ எப்படி என்கிட்ட கிஃப்ட் கேட்டு கிடைக்கலன்னு ஒன்னு சண்டை போட்டு வேணும்னு கேட்டியோ, அந்த மாதிரி சண்டை போடாம அகிம்ச வழியில எனக்கு தெரிஞ்ச வழியில என் கிஃப்ட நான் எடுத்துக்கிட்டேன். ம், இதுக்கெல்லாம் நீ கோவப்படக்கூடாது என்கிட்ட, சரியா?
இல்ல, இதுதான் உங்க ஊர்ல கோவமான்னு நினைச்சு பார்த்தேன், வேற எதுவும் இல்ல. அத்தை வெளியே இருக்காங்க, கூப்பிடுறாங்க, போகணும். விடுறீங்களா? போன்னு சொன்னா மட்டும் போதாது, ரெண்டு கையும் எடுத்தாதான் போக முடியும். இந்த சைடு ஒரு கை, இந்த ஒரு சைடு ஒரு கை, ரெண்டு சைடும் ஒரு ஒரு கையை வச்சு அணை கட்டிக்கிட்டு இருந்தா எப்படி போறதா? இந்த டாக்டர் சாரு புதுசா ஒரு வழி போட்டு கொடுங்க, அதுல வேணா போறேன். ஆளை பாரு ஆளை, ரொம்ப தான் ஆசை. இவர் கொடுத்த கிஸ்ல மயங்கி அப்படி நின்னுட்டு இருக்கேன்னு நினைப்பு போல. சி, கையெடுங்க.
ஓ, அப்ப இந்த டாக்டரை பார்த்து நீ மயங்கல அப்படிதானே? ஆ
ஆ, மயங்குவாங்க மயங்குவாங்க, நினப்பு தான் சாருக்கு ரொம்ப. கையெடுங்க, நான் போகணும்.
அட வேலை செய்யுது போலியே நான் கொடுத்த ட்ரீட்மெண்ட். இன்னும் கூட கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் போல, இன்னும் பெட்டராவே வேலை செய்யும்னு நினைக்கிறேன். ட்ரீட்மெண்ட் வேணா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா ஆரம்பிக்கவா?
ஆ, என்னது? போ.
இல்ல, இவ்ளோ நேரம் ஆதி வாடா போடான்னு கூப்பிட்டவாயி ஒரே ஒரு கிசுக்கு ஏங்கன்னு கூப்பிட ஆரம்பிச்சுட்டு, அதான் ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் இன்னும் கரெக்டா கொடுத்தா ஏங்க வாங்க போங்க தானா மரியாதை வரும்னு நினைக்கிறேன். அதான் எப்படி இந்த டாக்டர் சார் வேணா ட்ரீட்மெண்ட் மறுபடியும் முதல்ல இருந்து கொடுக்கவா?
ஆ, கொடுப்பீங்க கொடுப்பீங்க, ரெண்டு அடி கொடுப்பேன் நானு. கையெடுங்க.
பர்றா பர்றா மறுபடியும் கை எடுங்க. அப்போ வேலை செய்யுது.
ஆ, அப்பெல்லாம் ஒண்ணும் இல்ல, கையெடாதி, விளையாடாத.
என் செல்ல பொண்டாட்டி.
ஆ, செல்ல பொண்டாட்டி தான். அப்புறம் இன்னொரு விஷயமும் இருக்கு, எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது வந்து என்னன்னா, ஆதி எனக்கு ஒரு சின்ன டவுட் தான், கன்ஃபார்மா தெரியல.
என்னடி புதுசா நெளியிற குழையிற வாங்கங்கிற போங்கங்கிற? வெக்கோலாம் ஷாலினி, உன்கிட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லையே. என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து நாள் தள்ளி போயிருக்கு. Periods date 5 days.
உண்மையாவாடி? என்னடி சொல்ற? உண்மையாவா? அம்மா கிட்ட சொன்னியா?
ஐயோ கத்தாதீங்க. செக்லாம் பண்ணல, எனக்கு ஏதோ டவுட்டாக இருந்துச்சு.
இருக்குமோன்னு சந்தேகம், இருக்குமான்னு தெரியல. ஆனா ஆசையா இருக்கு இருக்கணும்னு, ஏன்னு தெரியல.
என்னடி சொல்ற? வா, சரி வா, நம்ம முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு போவோம் சரியா? செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம கடைக்கு போலாம். முன்னாடி சொல்ல மாட்டியாடி பைத்தியம்.
ஆதி ஆதி ஆதி, கன்ஃபார்ம் இல்ல, ஜஸ்ட் டேட் தான் தள்ளி போயிருக்கு. இது கன்ஃபார்மா இருக்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு ஆசையா இருந்துச்சுன்னு சொன்னேன், அவ்வளோதான். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அத்தை கிட்டலாம் சொல்ல வேண்டாம். கல்யாணம் ஆகி 3 months தானே ஆகிருக்கு.
வேண்டாம்னு நினைக்கிறியா ஷாலினி?
ஆதி அப்படி இல்லை, சச்சா அப்படி நினைக்கல. எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. ஆனா நம்ம இதை அத்தை கிட்ட சொல்லி அவங்க இன்னும் ஆசையாக வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னா அவங்க இன்னும் கஷ்டப்படுவாங்கல்ல. நம்ம இதே ஃபீல்டில் இருக்கோம், நிறைய கேசஸ் பார்த்துருக்கோம். நம்மளுக்கு நடக்கும் போது அஃப்கோர்ஸ் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இருந்தாலும் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் சொல்லலான்னு.
ஐயோ ஷாலினி, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலடி. ஐயோ
அதே கத்தாத.
ஏய், எப்படி சொல்லிட்டு எப்படி கத்தாம இருக்க முடியும்? ஐயோ, ஏதோ ஒண்ணு பண்ணுதுடி.
அதுல ஒண்ணும் இல்ல, நீ சும்மா கனவு காணாத.
இல்ல இல்ல, ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், please please please.
Aadhi, baby movements symptoms எதுவுமே இல்லை. அஃப்கோர்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாமே 4-5 மந்த்ஸ்க்கு மேலே தான் தெரியும். ஹார்ட் பீட் எல்லாமே வரணும்ல. 45 days ஆச்சு ஆகணும். ஆதி, அவசரப்பட வேண்டாம் இதுலேயும்.
ஷாலினி, எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் வாங்கி தரேன். என்ன வேணாலும் கேட்டாலும்.
என்ன கேட்டாலும் பண்ணுவியா?
என்ன கேட்டாலும் பண்ணுவேன். எவ்வளவு பெருசா வேணா கேளு, வாங்கி தரேன்.
ம், உண்மையாவா?
சத்தியமா.
அது நான் அப்பப்போ ரொம்ப ஓவரா பண்றேன்னு எனக்கே தெரியும். நீ இப்போ கூட சொன்னியே, வாடாங்கிறேன் போடாங்கிறேன் ஆதிங்கிறேன். மோஸ்ட்லி ஜென்ஸ் எல்லாருமே என்னதான் லவ் பிடிச்சிருக்கு அப்படின்றத தாண்டி கொஞ்சம் ரெஸ்பெக்டாக எதிர்பார்ப்பாங்க. நான் அந்த மாதிரி உங்ககிட்ட நடந்துக்கிறதே இல்லைல்ல. நான் என்ன பண்ணுறது, உன்னை முன்னாடிலேருந்து தெரியும். அதனால எனக்கு அப்படி வரவும் மாட்டேங்குது. நான் என்னைக்காச்சும் எதனா தப்பு பண்ணிட்டாலும் என் மேலே பெருசாக கோவப்படாத. எனக்கு உன்னை விட்டால் வேற யார் இருக்கா? ம், நீ என்னை நல்லா பார்த்துக்கோ. என்னை எதுக்காகவும் யாருக்காகவும் என் மேலே கோவப்பட மாட்டல்ல. என்னை பார்த்துப்பல்லடா.
ஏ பைத்தியக்காரி, இது ஒரு கேள்வின்னு கேக்குற பாரு. உன்ன சளி அப்படி தூக்கி சுத்துற போல இருக்கு.
அது கத்தாதடா.
சரி வா வா, நீ இன்னைக்கு ஆசையை கேட்டல ரிங்கு, நான் வாங்கி தரேன் வா.
அதெல்லாம் வேண்டாம், கோவிலுக்கு மட்டும் கூட்டிட்டு போ.
சே சே சே, அதெல்லாம் முடியாது. என் பொண்டாட்டி எவ்வளவு பெரிய சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கா, அதுவும் ஆசைப்பட்டு கேட்டிருக்கா. கண்டிப்பா வாங்கி தருவேன் வா.
ஆதி, இதுக்குதான் நான் உன்கிட்ட நாலு நாளா சொல்லாம மறைச்சே வச்சுக்கிட்டு இருந்தேன். நீ இப்பெல்லாம் ரொம்ப ரியாக்ட் பண்ணுவ ஆதி. இங்க பாரு, கன்ஃபார்மா தெரியல. அது கன்ஃபார்மா நீ இல்லைன்ற பட்சத்துல நீ ரொம்ப பண்ணாத ஆதி. அப்புறமா இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இப்படிலாம் பண்ணாத நீ.
அது எப்படி இல்லாம இருக்கும்? அதெல்லாம் இருக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா பையன்.
ஆ, பையனா? பொண்ணு தானே கேட்பாங்க பசங்க எல்லாரும். அதெல்லாம் முடியாது. நான் பொண்ணுன்னு முடிவு பண்ணிட்டேன், நீயும் பொண்ணுன்னு முடிவு பண்ணிக்கோ.
ஐய, நம்மளுக்கு பையன் தப்பா வேணும். நம்மள மாதிரி குட்டி வருஷன் கண்டிப்பா வேணும். உருவத்துல வேணா என் மாதிரி இருக்கலாம், ஆனா குணத்துல உன்ன மாதிரியே வேணும்.
அதெல்லாம் இல்ல, எனக்கு உன்ன மாதிரி தான் பொண்ணு வேணும். உன்ன மாதிரி என்னையும் அவ தாங்கணும், என் அம்மா மாதிரி. மோஸ்ட்லி பொண்ணுங்களுக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும். அம்மா பொண்ணுங்களை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ஆனா எனக்கு அப்படி இல்லை, என் புருஷன் தான். என் புருஷனை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான். அதே மாதிரி என் பொண்ணு என்ன ரொம்ப நல்லா பார்த்துக்கிற மாதிரி எனக்கு ஒரு பொண்ணு வேணும். பொண்ணு தான்ப்பா, பையன்லாம் இல்லை.
பையன் தான்.
அது பொண்ணு தான்.
ஏ பையன் தாண்டி.
இல்ல, எனக்கு பொண்ணு தான் வேணும்.
சரி, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், ட்வின்ஸ் ஓகேவா? பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு.
நல்லா இருக்கு. போடா பைத்தியம், இன்னும் கன்ஃபார்மே ஆகலையா? அதுக்குள்ள பையன் பொண்ணுன்னுகிட்டு அதுல ட்வின்ஸ் வேறவா உனக்கு? போடா லூசு. சரி, அதான் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ விஷயம் பேசணும்னு சொன்னாங்க. சீக்கிரம் வா போலாம். எதையாச்சும் பேசி காட்டி கொடுத்துறாத. அத்தைக்கு தெரியாம மறைக்கணும்லாம் எண்ணம் இல்லை. அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னா வருத்தப்படுவாங்களே, அதனாலதான். நீ எதுவும் என்ன தப்பா எடுத்துக்கல?
நான் ஏன்டி உன்னை தப்பு எடுத்துக்க போறேன்? இவ்ளோ சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்க.
அது மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் இன்னும் கன்ஃபார்ம்லாம் பண்ணல.
நீ கன்ஃபார்ம் பண்றியோ இல்லையோ, நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவ்வளவுதான்.
போடா பைத்தியம், இதுக்குதான் நான் சொல்லவே இல்லை. நான் போறேன் போறேன்.
ஏ இரு இரு, இங்க ஓடுற வேலை எல்லாம் வச்சுக்காத, புரிஞ்சுச்சா? பொறுமையா தான் நடக்கணும்.
குழந்தை இன்னும் வரக்கூட இல்ல, அதுக்குள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனா சார்?
பின்ன இருக்காதா? வரப்போறது என் சிங்கக்குட்டி இல்ல?
அதெல்லாம் இல்ல, என் மகாலட்சுமி தான்.
சிங்கக்குட்டி தான்.
போடா லூசு. வா வெளியே போவோம்.
என் செல்ல பொண்டாட்டில, சாரி சாரிடி, சிரிடி, என் ஆசை பொண்டாட்டில.
விடுங்க ராம், உங்களுக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பாரு விளையாட்டு தான். நான் எவ்வளவு சீரியஸா வந்தேன் தெரியுமா இங்க? நீங்க என்னன்னா என் கூட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. அங்க வீட்டுல யாருமே சரியாவே இல்லை, எல்லாம் உங்களால தான். உங்களுக்கு என்னன்னா விளையாட்டு விளையாட்டு விளையாட்டு. என் கூட விளையாடுறதை தவிர வேற எதுவுமே இல்லை. ஆமா, சும்மா ஆசைக்கு மட்டும் பொண்டாட்டின்னு கூப்பிட்டா போதாது, உண்மையாவே கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி ஆக்கிக்கணும். சும்மா சும்மா பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லி இப்படியே ஏமாத்த வேண்டியது, அப்படிதானே?
ஏய், என்ன பார்த்தா என்ன ஆசைக்காண்டி கூப்பிடுற மாதிரியா இருக்கு? சத்தியமா சொல்றேன்டி, நீ தாண்டி எனக்கு எல்லாமே.
ஆ ஆமா ஆமா, ரொம்ப தான். அதான் பார்த்தனே உள்ள வச்சு ஆயிஷா ஆயிஷான்னு உருகிட்டு இருந்துச்சே. யார் அந்த ஆயிஷான்னு தான் தெரிய மாட்டேங்குது. ரொம்ப உருகி உருகி பேசின மாதிரி இருந்துச்சு. ஒரு வேளை முன்னாடி எக்ஸ் ஏதாச்சும் இருந்திருக்குமோ என்னமோ. எக்ஸ்ன்னு ஒண்ணுதான் ஞாபகம் வந்துச்சு. அது எப்படி? ரேஷ்மா எக்ஸு. போங்க சார் போங்க, போயிட்டு ஆயிஷாவை ரோடு ரோடா தேடுங்க. என்னைய இழுத்து பிடிச்சி வச்சிருக்கீங்க? மரியாதையா விடுங்க. எனக்கு வீட்டுக்கு நேரமாச்சு, நான் கிளம்பணும். உங்களெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு வந்தேன் பாத்தீங்களா, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்.
அது எப்படி நான் வேற ஒருத்தி கூட போவேன்னு நீ நினைக்கிற? இங்க பாரு, அப்பவும் சரி இப்பவும் சரி, எப்பவும் நீ மட்டும்தான். வேற ஒருத்தி எல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியல. கண்ணை மூடினாலே நீ தான் வர. இதுல வேற ஒருத்தி எங்க தேடுறது? நானு சீரியஸாவே சொல்றேன். வேற ஒரு ஜாப் ரெடி பண்ணிட்டேன். இந்த ஜாப் முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்க ஜாயின் பண்ணிட்டு அப்படியே உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்க வேண்டியதுதான், தாலி கட்ட வேண்டியதுதான், என் தங்கத்தை அப்படியே தூக்கிட்டு வர வேண்டியதுதான். இது மட்டும்தான் வேலை.
ஐயடா, ஆமா ஆமா, இவர் கேட்ட உடனே அப்படியே தூக்கி கொடுக்கறதான் எங்க வீட்டுல நினப்பு. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆச்சு எப்ப கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஃபோர்ஸ் பண்ணாங்க. இப்போ நீங்க எப்ப கல்யாணம் வேண்டான்னு பாதியில நிறுத்துனீங்களோ அப்பத்துல இருந்து யாருமே அதை பத்தி பேச்சே எடுக்கிறது இல்ல. இன்கேஸ் சொல்ல போனா எங்க அம்மா எல்லாம் என் கூடயே இருந்துரு, இந்த கல்யாணம் எல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க. எப்படிதான் நீங்க சமாளிச்சு மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாரையும் ஓகே பண்ண வைக்க போறீங்கன்னு தெரியல. இங்க பாருங்க, ஃபர்ஸ்டாச்சும் எல்லாரும் என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஃபோர்ஸ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. நீங்க பண்ண காரியத்தினால எல்லாரும் உங்க மேல கோவமா தான் இருக்காங்க. அந்த கோவத்தை எப்படி மாத்தலாம்னு யோசிப்பீங்கன்னு பார்த்தா நீங்க என்னன்னா இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. விடுங்க ராம், போங்க.
ஏ ரேஷ்மா, அதெல்லாம் விஷயம் இல்லடி, அதெல்லாம் மாத்திருவேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? இங்க பாரு, சத்தியமா சொல்றேன், அதெல்லாம் ஈஸியா மாத்திருவேன். என்ன கொஞ்ச நாள் டைம் வேணும். அந்த கொஞ்ச நாள் என்கிட்ட பேசாம மூஞ்சி திருப்பிக்கிட்டு எல்லாம் போவாத, என்கிட்ட பேசு, அது போதும். நீ பேசலன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன பண்ணேன்? அதனாலதான் இந்த மாதிரி செட்டப்லாம். எனக்கு மட்டும் என்ன ஆசையா உன்னை வேறுபேத்தி பார்க்கணும்னு? ஆனா மேடம் சொல்லக்கூடாது. எப்படி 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 என் புருஷன் பக்கத்துல உட்கார நீ யாருடின்னு கேட்டல? அப்போ என் மனசுல பொண்டாட்டின்னு நான் மட்டும் நினைச்சிட்டு இல்ல, நீயும் புருஷனா நினைச்சுக்கிட்டு இருக்க, அப்படிதானே?
ஆமா ஆமா, இந்த பேச்சுக்கு மட்டும் ஒரு குறைச்சல் இல்ல. ரெண்டு பேரும் சும்மா வாய் வார்த்தைக்கா சொன்னா எல்லாமே அப்படி ஆயிருமா என்ன? இங்க பாருங்க, நீங்க யாரோ எப்படியோ போங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை.
ஓய் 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 ஓய், மறுபடியும் முருங்கை கொம்பு ஏறுன அட்டி விழும்.
அடிப்பீங்களா? ம்.
ம், அடிப்பேன். ம்.
விடுங்க.
ரேஷ்மா.
என்ன? இது அவுட் சைட் ரெஸ்டாரண்ட்ல இருக்கோம்.
அதெல்லாம் இல்ல, ஒன்னே ஒண்ணு கேட்கவா?
இல்லை, முடியாது.
கேக்குறேன். I love you. நீ?
அது.
இங்க பாரு, யோசிச்சு சொல்லு. நான் உன்னை லவ் பண்றேன். நான் லவ் you. நீ?
அது.
அப்போ இல்லையா? உன்னதான் லவ் you இல்லையா?
இருக்கு இருக்கு.
என்ன இருக்கு?
Love you.
அப்பாடா, இந்த ஒரு வார்த்தையை வர வைக்கிறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே, அந்த ஈசனுக்கு தான் தெரியும். ஆ சரி, வந்ததுக்கு சாப்பாடாச்சு சாப்பிட்டு கிளம்புவோமா? வரீங்களா? கையை ரொம்ப வலிக்குது.
நானும் உங்களை பிடிச்சிருக்க சொன்னேன், விடுங்க.
அம்மாடியோ, ஒரு வழியா சமாதானமானீங்களே, அது வரைக்கும் பெரிய நல்லது.